வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இல் நிறைய பேர் ஒரு அரை ஏக்கரா எனக்கு அதுவுமே ரொம்ப ஒரு லோ பட்ஜெட்டில் பக்கத்தில் வீடெல்லாம் இருக்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. சூப்பராக இருக்க போதுங்க. இப்போ நான் நின்று பேசிகிட்டு இருக்கிற அந்த இடத்தோட பரப்பளவு கரெக்டாக நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா மாவட்டமும் திருப்பூர் மாவட்டம். ஆனால் திருப்பூர் மாவட்டம்னாலுமே இப்படி நத்தக்கடையூர்லேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு நாலு கிலோமீட்டருங்க. ஏன்னா இந்த நொய்யலை தாண்டிட்டாவே நமக்கு வந்து திருப்பூர் மாவட்டம் தான். பட் நம்ம ஈரோட்டிலிருந்து வந்தோம்னா அரச்சலூர்லேருந்து வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தாங்க. நான் சொன்ன மாதிரி தாங்க அந்த வீடியோவில் வர மாதிரி வழித்தடம் வந்து என்ட்ரன்ஸுக்கு ஒரு ஒரு கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து முந்நூறு மீட்டருக்கு வந்து பதினாறு அடி தடம். அதுக்கப்புறம் இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு பத்துலேருந்து ஒரு ஐம்பது அடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பத்தடி தடம். பத்தடி தடம்னால நல்லா தெளிவாக கார் லாரி எல்லாமே வரலாங்க. நான் நின்றுட்டு இருக்கிற அந்த பேஸே தான் இருக்குது. ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு அடி வருங்க கேரண்டியாக. அப்படியே நமக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குதுங்க இந்த நாற்பத்தேழு சென்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதின்னு பார்த்திங்கன்னா எல்பிபி இரிகேஷன் இருக்குங்க. சுற்றியுமே எல்லாம் அருமையான தென்னந்தோப்பு தான். மண்ணுமே அருமையான மண்ணுங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. அது என்னங்கிறத நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறதாங்க இந்த தோட்டத்தோட அமைப்பு. நல்லா பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குங்க. நமக்கு முன்னாடி இருக்கிற நான் சொன்ன மாதிரி தாங்க அந்த பத்தடி தடனாலுமே நல்லா அகலமான தடம். நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சுற்றியுமே எல்லாம் அருமையான தென்னந்தோப்புங்க. நல்லா வயக்காடு எல்லாம் அந்த அட்மாஸ்பியரில் இருக்குது. தண்ணிக்கு இந்த ஏரியாவில் குறைவே இல்லைங்க. நேரில் வந்து பார்க்கும்போது தெரியும். இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நமக்கு எல்பிபி பாசனம் வந்துருதுங்க. சப்போஸ் நீங்கள் வாஸ்து பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கிழக்கு கிழக்கு பார்த்த மாதிரியான ஃபேஸிங்கில் தாங்க இருக்குங்க. அதனால் எல்லா வகையிலுமே நல்லா அருமையாக இருக்குது. நீட்டாக வயக்கட்டி மண்ணுமே அருமையான ஃபர்டைல் லேண்டுங்க. அப்புறம் பொதுவாகவே இவங்க சொல்கிற ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தேழு சென்ட் வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் மாதிரி தான் தெரியுதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே பரப்பளவு கம்மியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் எச்சா தான் போகும். இருபத்தஞ்சு லட்சங்கிறது ரீசனபிள் தான். பட் அதுலேயுமே பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். ரொம்பவே ஒரு நாமினல் ப்ரைஸுக்கு நீட்டாக பேசி முடிச்சுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.